அடி பாகத்துலேருந்தே எடுக்கிறேன், உடையாமல் இருக்குது, அதே போல் குழையாமையும் இருக்குது, அடி பிடிக்காமையும் இருக்குது. இப்போ குக்கர் வச்சுக்கலாம். மட்டன் பிரியாணி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். நான் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் செய்கிற அளவுக்கு குக்கர் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் எண்ணெய் நல்லா சூடானதும் அஞ்சு கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, ஒரு Biriyani இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பெரிய பட்டை, ஒரு ஜாதி பத்திரி. இது வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க. மூணு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போல் நீள நீளமாக கண்ணாடி போல் கட் பண்ணிட்டிங்கன்னா நம்ம வதக்கிற டைம் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கும், சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். வெங்காயம் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக நல்லா வதக்கி எடுத்துருங்க. பிரியாணிக்கு எப்பயுமே வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வர டைமில் ரெண்டு சின்ன தக்காளி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பிரியாணியில் வந்து தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மசிய வதக்கிடுங்க. நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்குங்கம்மா. பச்சை மிளகாய் வாசனைக்காக தான். பாருங்கள், வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ அரிசினா முக்கால் கிலோ மட்டன் சரி பாகமாக செய்கிறேன். சைஸ் வந்து பெரிய சைஸாக வாங்கிக்கோங்க. இப்போ மட்டன் சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி கூடவே நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, மட்டன் சேர்த்து நான் வந்து நாலு நிமிஷம் வதக்கியிருக்கேன். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இதிலே வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா வெந்து வரும். இப்போ வந்து அடுப்பு தீ குறைச்சிடுங்க. மசாலா சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு அஞ்சு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் கெட்டி தயிர், புளிப்பு இல்லாமல் தயிர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மட்டன் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுப்போம். இது வந்து அப்படி இல்லாமல் ஒரே குக்கர்லேயே நம்ம ரெண்டு வேலையும் முடியும். இந்த அளவுக்கு கிளறி விட்டுருங்க. இப்போ இந்த டைமு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி வச்சிடலாம். மூடிட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டால் போதும். இப்போ நான் வந்து நாலு விசில் விட்டுருக்கேன், பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு முக்கால் பாகம் நல்லா வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் சேர்த்து ரெண்டு விசில் விட போகிறோம். அதில் நல்லா பூ போல் நல்லா வெந்து வந்துடும். நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்து மட்டன் வேக வச்சுருக்கோம். மூணு கப்பு பாஸ்மதி அரிசிக்கு நான் வந்து நாலரை கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ வந்து மூன்றரை கப்பு தண்ணி சேர்க்கணும். பாருங்கள், மூன்றரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். நம்ம ஏற்கனவே உப்பு வந்து கம்மியாக சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு இந்த டைமில் பார்த்துக்குங்க. மூணு கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். புது அரிசினா நீங்கள் அப்படியே கூட கழுவி சேர்த்துக்கலாம். கூடவே அரை லெமன் ஜூஸ்.
அரிசி லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி. புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு கிளறி விடாதீங்க. இப்போ குக்கர் வச்சு மூடிடலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதுமா? ரெண்டு விசில் விட்டுருக்கேன். இப்போ பார்க்கலாம். ம் பாருங்க எவ்வளோ கரெக்டான பதத்தில் வந்துருக்கு பாருங்க. கிளறும் போது பார்த்து கிளறுங்க. அடிபாகத்துலேருந்தே எடுக்கிறேன். உடையாமல் இருக்குது, அதே போல் குழையாமையும் இருக்குது, அடி பிடிக்காமையும் இருக்குது. அவ்வளோதாம்மா. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப டேஸ்டான மட்டன் பிரியாணி ரெடி.